ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான செம மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மணி வந்து மொத்த குடும்பத்தையும் ஓட ஓட மிரட்டி எடுத்துட்டாப்புல மாயாக்காக. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பத்மா வந்து செம கோவத்தில் வந்து இன்னமும் உட்காந்துருக்காங்க. இந்த மாயா வந்து என்கிட்ட சாரி சொல்லாமல் நான் வந்து இந்த இடத்த விட்டு நவுறவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி, ஏமா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தான் என்ன அப்படின்னு சொன்னோன்னே சீனு கிட்ட வந்து கோவப்படுறாங்க. பார்வதி வந்து முதல்ல வந்து அம்மாக்காக வந்து அங்கே மாயா கிட்ட பேசுகிறேன்னு போனேன், இப்போ என்னடானா அவளுக்காக இங்கே வந்து அம்மாவை விட்டு கொடுன்னு சொல்கிற, எந்த விதத்தில் இதெல்லாம் நியாயம்? நீ வந்து ஆக மொத்தத்தில் அவள் பக்கம் சாஞ்சிட்டல்ல அப்படின்னு கேட்டோன்னே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, நீ தான் வந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் தான் என்ன, இது ஒரு சின்ன விஷயம், இதுக்காக ஏன் போட்டு இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியா என் பையன் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே வந்து பொண்டாட்டிக்காக வந்து பேசுகிறான், இனிமேல் வந்து என்னை எப்படி மதிக்க போகிறான், அவளும் என்னை வந்து மதிக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து மாயா கிட்ட வந்து கண்ணு ஜாடையிலேயே வந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறாங்க. அந்த பக்கம் மாயா வந்து என்னால் முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் இது எல்லா விஷயத்தையும் வந்து கரெக்டாக வந்து சாரு வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா இவங்க கண்ணுலேயே பேசிக்கிறாங்க, இவ இதெல்லாம் விடவே கூடாது, எப்படியாவது இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்தணும்னு சாரு நினச்சிக்கிட்டு இருப்ப கரெக்டாக வந்து மணி வந்துடுறாப்புல. வந்தோன்னே வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது, சீனு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இங்கேயோ உட்காந்துட்டு வேறு ஏதாவது எல்லோரும் முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறப்ப சிவராமன் வந்து சொல்கிறாப்புல, காலையில் நடந்துச்சுல அதோட பஞ்சாயத்து தான் இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னோன்னா, அது ஒரு உப்புச்சப்பு இல்லாதது, அது ஒரு தோசை மேட்ரு, அதுக்கு இன்னுமா வந்து இவன் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கா, டே சீக்கிரம் வந்து சீனு கடையில் வந்து பயங்கர க்ரௌட்ரா, என்னால் சமாளிக்கவே முடியல, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வந்து கடைக்கு போகிற வழியை பாரு, எனக்கு செம பசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பத்மா வந்து சாப்பாடு போடு அப்படின்னு கேட்டோன்னே, இப்போ என்ன அவசியம் வந்திருக்கு, அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, உங்களுக்கு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க அப்படின்னோடனே, இங்கே பாரு செம பசியில் வந்திருக்கேன், உனக்கு சொன்னால் புரியலையா அப்படின்னோடனே, முடியாது, அவன் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்காத வரைக்கும் வந்து நான் இந்த முடிவை வந்து மாற்றிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, அவன் வந்து உன்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்னு சொன்னேன். ஏன் நீங்கள் அவளுக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, மாயா வந்து என்ன தப்பு செஞ்சுட்டா, இப்போ உன்கிட்ட ஆசையாக ஒரு தோசை கேட்டுட்டா, அது ஒரு விஷயன்ட்டு நீ வந்து மேற்கொண்டு வந்து பிரச்சனையை வந்து ஊதி ஊதி பெருசாக்கிக்கிட்டே போயிட்டு இருந்தா என்ன தான் அர்த்தம் நினச்சிக்கிட்டு இருக்க, மரியாதை எனக்கு பசிக்கு சாப்பாடு போட முடியும் முடியாது, உங்களால் என்ன பண்ண முடியும், நீங்கள் அப்படி ஒன்றும் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை அப்படின்னோடனே மணி செம கோவத்தில் வந்து பலாருன்னு அடிச்சிடுறாங்க பத்மாவை. உடனே வந்து மச்சான் என்ன நினச்சிட்டு இருக்கேன்னு சிவராமன் வந்து அக்காவெல்லாம் ஏன் அடிக்கிறீங்க எங்கள் முன்னாடியே அப்படின்னோடனே, யாரும் இந்த விஷயத்தில் தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கா இவ, மாயா வந்து இந்த குடும்பத்தை வந்து மதிக்கலையா, இங்கே வா மாயா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவை கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்து செம மாஸ் கட்டுறாப்புலன்னே சொல்லலாம் நம்ம மணி. இங்கே பாரு, இவன் உனக்கு மரியாதை கொடுக்கலன்னு நினைக்கிறியா, நல்லா யோசிச்சு பாரு, நம்ம பையன் வந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து வேலை வெட்டி இல்லாமல் இருக்கும் அப்படின்னு ஊரில் உலகத்தில் உள்ள எல்லாரும் சொன்னப்போ வந்து கரெக்டாக வந்து மாயா தான் வந்து கடை வைக்க கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் என் பேரில் கடையை வந்து திறக்க வச்சு உன்னையும் பெருமைப்படுத்தியிருக்கா, என்னையும் பெருமைப்படுத்தியிருக்கா. நம்ம பையன் சும்மா இல்லாமல் இப்போ ஒரு முதலாளியாக உட்காந்துருக்கான்னா யாரால காரணம்? மாயாவால். பழசெல்லாம் மறந்துட்டு வந்து பேசக்கூடாது. உனக்கு வந்து தேவையில்லாமல் வந்து அவளை மருமகளாக்கிக்க உனக்கு மனசு வரல, நீ சாருவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து கொஞ்சம் பிடிக்கலையா, கொஞ்சம் பேசாமல் அமைதியாக இருக்கணும். அதை விட்டுட்டு நீ வந்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி பேசுகிற வழியை வச்சுக்காத அப்படின்னா. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு நீங்கள் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவள் என்னை எப்படி மதிப்பா? முதல்ல வந்து நீ என் அம்மாவுக்கு வந்து மரியாதை கொடுத்துருக்கியா? என் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன். இப்போ வரைக்கும் நீ ஏதாவது ஃபோன் பண்ணி பேசுனியா? எதுவுமே கிடையாது. நீ முதல்ல வந்து என் அம்மாவுக்கு வந்து மரியாதை கொடு, அதுக்கப்புறமேட்டுக்கு மாயாவுக்கு வந்து மன்னிப்பு கேட்குறதெல்லாம் வந்து அப்புறமேட்டுக்கு கேட்பா. நீ முதல்ல என் அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்குற வழியை பாரு அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் வந்து எனக்கு பசிக்குது, மரியாதை வந்து சாப்பாடை போட்டு வழியை பாரு, எனக்கு கடையில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மணி கோவமாக வந்து சாப்பாடு உட்காந்துட்டு இருக்கப்ப பத்மா வந்து அழுதுகிட்டே வந்து சரின்னு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த வந்து பிரச்சனை எதுவும் பேசாமல் ரூம்குள்ளே போய் தனியாக அழுதுகிட்டு இருக்காங்க. அம்மா அழாதம்மா அப்படின்னோடனே, இங்கே பாரு நான் சொல்கிறேன்னு பார்வதியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு அவமானம் நடந்த பரவாயில்லடா, அவள் உன் பேச்சையே மதிக்கவே மாட்டேங்கிறா, நீ வந்து ரொம்ப தப்பாக முடிவு எடுத்துட்ட, நீ கூடி சீக்கிரம் வந்து நீயே புரிஞ்சுப்ப அப்படின்னு வந்து சீனுவோட மனசை மாற்றுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து ரகுராம் கிட்ட வந்து போய் வந்து பேசலான்ட்டு போகிறாங்க மாயா. நான் வந்து மன்னிப்பு கேட்டிருந்தா எல்லா பிரச்சனையும் சரியாக இருக்கும்ல, இப்போ வேணால் போய் கேட்கட்டுமா அப்படின்னோடனே மாயா இது ரகுராம் வந்து சிரிச்சுக்கிட்டே கேட்குறான், நீ மனசார தப்பு பண்ணலன்னு நம்புகிற, அவள் அவளோட விஷயத்த பேசுகிறா. இப்போ எல்லாரும் வந்து நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க மனசில் இருக்கிறத எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. அப்படிங்கும்போது இந்த விஷயத்த கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். அதை நீ ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கணும் விட்டு. இப்போ வந்து நீ சொன்னேன்னா சாரி சொன்னேன்னு வச்சுக்கோயேன், மேற்கொண்டு சும்மா ஃபார்மாலிட்டிக்காக சொல்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு குடும்பம் பாசம் எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று இருக்கணும்னா வந்து கொஞ்சம் வந்து புரிதலோடு இருக்கணும். அது வந்து நீ வந்து எந்த தப்பும் செய்யலைன்னு நம்புற இல்லை, அது அப்படியே இருக்கட்டும். இனிமேல் வந்து நீ எதுவாக இருந்தாலும் இப்படியே பேசு, அதுதான் உனக்கு நல்லது, உன் குணத்தை நீ மாற்றிக்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்புல ரகுராம். சீனு வந்து ஒரே குழப்பத்தில் இங்கே வந்து நிற்கிறப்ப கரெக்டாக வந்து கதிரும் வாசலில் நிற்கிறாங்க. மாயா வந்து காலேஜ் போகணும் அப்படின்னு வந்து ட்ராப் பண்ணுன்னு சொன்னாலும் முடியாதுன்னு, எனக்காக ஒரு சாரி கூட நீ சொல்ல மாட்டேங்கிற அம்மாவுக்கு உன்னை நான் ட்ராப் பண்ண முடியாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கதிர்லேருந்து எல்லோரும் வந்து சொன்னோன்னா அழைச்சிட்டு போயிடுறாங்க. போனோன்னா கார்த்தியை வந்து பார்க்குறாங்க நம்ம கதிர். கார்த்திக்கை வந்து அறிமுகப்படுத்தினோன்னா மாயா வந்து கதிர் வந்து கரெக்டாக நம்ம ரெண்டு பேரும் சென்னையில் மீட் பண்ணியிருக்கோம் ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னா கார்த்தி வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. கார்த்திக் ஏற்கனவே ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்காரு போல். அந்த விஷயம் சம்மந்தமாக வந்து கதிருக்கு வந்து எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருக்க மாதிரி கொண்டு போக போகிறாங்க. ட்ராக்கு வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.